யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் எக்பிளின்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Kasippillai Navananthiny அவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நடேசு மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கார்த்திகேசு காசிப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், பிறிந்தாஸ் ஹம்சியா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கஜேந்திரன் பானுஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஹாசினி வருந்தாஸ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், திலகா ரதி லதா பிரேம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், திருநாவுக்கரசு பாலசிங்கம் விஜய நிர்மலா இன்பராணி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.